விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகி நான் இன்னும் முத்தத்திலேயே கிடக்கேன். ஐயா ஆமா, இந்த மனுஷன் வருவாரு வருவாருன்னு காத்து இங்கனே கிடந்தாம ராத்திரி முழுக்க. அப்படியே இங்கனே தூங்கிட்டேனோ. இந்த மனுஷன் வந்திருந்தா ஸ்கூட்டி இங்க முன்னாடி நின்றுருக்குமே வாசல்ல, காணுமே. அப்ப இந்த மனுஷன் இன்னும் வீட்டுக்கு வரலையா? விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகி வீட்டுக்கு வரலன்னா என்ன ஆயிருக்கும்னு தெரியலையே. ஐயையே, மனசெல்லாம் படபடன்னு அடிக்குதே. இந்த மனுஷனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ? ஐயையே, தண்டபாணி அண்ணன் இங்கன குடிச்சிட்டுல வாசல்ல விழுந்து கிடக்காரு போல தெரியுது. அப்ப ராத்திரி வீட்டுக்கு இவரு போகாமல இங்கன கிடக்காரு வாசல்ல. லட்சுமி அக்காக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியலையே. ஐயையே, இப்ப குடிக்காம இல்லாம கிடக்காருன்னு சொன்னாவே, இப்படி குடிச்சிட்டு வீட்டு வாசல்ல விழுந்து கிடக்காரே தெருவுல. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா. சரசு சத்தம்லாம் வெளியே கேட்க மாதிரி இருக்கு. அவகிட்ட கேட்டு பார்த்தா தெரியும். அது வீட்டுக்காரர்கிட்ட கேட்டாலும் தெரியும்ல விஷயம் என்னன்னு, இவர் எந்த அளவு போனாருன்னு. சரசு வீட்டுக்காரர் வேலை முடிஞ்சு நேற்று வீட்டுக்கு வந்திருப்பாரா இருக்குமே. சரி கேட்டு பார்ப்போம் அவகிட்டே. ஆ இந்தா வாரேன் சரசு. நேற்று வீட்டுக்கு வராமையா கிடந்தாரப்போ. அட பாவி மனுஷா, குடிச்சிட்டு இப்படி நடுத்தருவுலயே உளுந்து கிடப்ப நீ. ஏக்கா, அண்ணே ராத்திரி பூரா வீட்டுக்கு வரலையோ? ஆமா சரசு, ரொம்ப நேரமா நேத்து வீட்டுக்கு வரல. நானும் இங்கே வெளியே தெருவுல தான் காத்து ரொம்ப நேரம் கிடந்தேன். 12 மணி வரைக்கும் உட்கார்ந்து பார்த்துட்டு தான் இன்னும் காணுமேன்னு சொல்லிட்டு முத்தத்துல போய் உட்கார்ந்துருந்தேன். அப்படியே தூங்கியிருக்கேன். இப்பதான் வெயில் சுள்ளுன்னு அடிக்கேன்னு எந்திரிச்சால உட்கார்ந்துருந்தேன். வீட்டுல இந்த ஸ்கூட்டியையும் காணோம், இந்த மனுஷன் அப்ப இன்னும் வர காணுமே. எங்க போய் இவரை தேட, யார்கிட்ட போய் கேட்கன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப நீ கூப்பிட்ட உடனே வெளியே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இந்த மனுஷன் இங்கே தெருவுல விழுந்து கிடக்கான்னு. ஆமாக்கோ, குடிச்சிருப்பாரு போல தெரியுது. நானும் பால் வாங்க இப்பதான் எந்திரிச்சு சரின்னு பத்திராளி அக்கா வீட்டுக்கு போவோமேன்னு வந்தேன். பார்த்தா இங்கன கிடக்காரு. கேவலம் தானக்கோ இப்படி தெருவுல விழுந்து கிடந்தனா. பிள்ளைகளை கட்டி கொடுக்க போற வயசாய போச்சு, இன்னுமா இப்படி குடிச்சிட்டு விழுந்து கிடக்கணும்? எதுக்கு இந்த அண்ணன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காவே? எல்லாம் என் தலையெழுத்து சரசு. நான் யாரை குறை சொல்ல சொல்லு? நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி, இந்த மாதிரி குடிகார புருஷன்ட்ட கிடந்து பாடுபடணும்னு அதான் அனுபவிக்கேன். ஏ தண்டபாணி, ஏ எந்திரியா. குடிக்காண்டே குடிக்காண்டேன்னு எத்தனை முறை தலையில அடிச்சு சத்தியம் பண்ணி இருப்பியரு. இப்படி மறுபடியும் மறுபடியும் குடிச்சிட்டு வந்தா என்ன நினப்புல இப்படி குடிச்சிட்டு வரையருன்னு எனக்கு தெரியாண்டங்கு. எனக்கு உங்க மேல கோவப்படுறதா ஆத்திரப்படுறதான்னு ஒன்றும் புரியல. வர வர எனக்கு அழுகதான் வருது. என் மனுஷா எந்திரியா. அவன் அவன் குடிச்சிட்டு செத்துட்டு கிடக்கான்னு அவ்வளவோ நியூஸ்ல வருது. எனக்கு பயமா இருக்கு. ரெண்டு பொட்டை பிள்ளையில வச்சுக்கிட்டு நான் என்ன பாடுபடியேன். இப்பதான் இவர் வந்துட்டாருன்னு நிம்மதி பெருமூச்சு விடியதுக்குள்ள மறுபடியும் இந்த மாதிரி பண்றியரே. உங்களுக்கு கொஞ்சோண்டு மனசாட்சியாவது இருக்கா ஓய்? எப்ப சந்தியா?
என்னவ?
உனக்கு வெளியே ஏதாவது சத்தம் கேக்குதா?
என்ன சத்தம்ப? எனக்கு ஒன்றும் கேட்கலையே. எப்பயும் அம்மா தான் எந்திரிச்சு தொலைங்களான்னு கத்திக்கிட்டே கிடப்பா. இன்னைக்கு அவ சத்தத்தை காணுமே நினச்சிக்கிட்டு நானே சந்தோஷத்தில் இருக்கேன். நீ என்னன்னா ஏதோ சத்தம் கேட்குதுங்க. இல்லவ, அம்மா சத்தம் தான் கேக்கு. யார்கிட்டயும் சண்டை புடியால என்னமோ தெரியல. வெளியே போய் பாப்போமா? அப்படியா? எனக்கு ஒன்றும் கேட்கலையேவே. இதுக்கு மேல எனக்கு உங்ககிட்ட போராட முடியாதுங்க. ராத்திரி முழுக்க தெருவில் காத்து கிடந்திருக்கேன். இந்த மனுஷனை காணுமே காணுமேன்னு, பசி தாங்க மாட்டாரே, இன்னும் வர காணுமேன்னு நானும் சாப்பிடாம காத்து கிடந்திருக்கேன். நீர் என்னன்னா குடிச்சிட்டு வந்து எப்ப வந்து கிடந்தீர்னு தெரியல, அங்கே தெருவில் வந்து கிடந்திருக்கீரு.
சாரி லட்சுமி, என்னையும் மன்னிச்சிரு. இனிமே நான் இப்படி குடிக்க மாட்டேன். ஏதோ ஒரு வருத்தத்தில் குடிச்சிட்டேன்.
இது அம்மா தான் யார்கிட்டயோ சண்டை போடுறா. வா போய் பாப்போம். நீ வரலன்னா போ, நான் போறேன். எப்ப சோனி இரு, நானும் வரேன். ரெண்டு பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கோம். அதுவும் பொட்ட பிள்ளைகள் ரெண்டும் காலேஜ் படிக்க போகுதுவே. காலேஜ் படிக்க பிள்ளைகளுக்கு அப்பன் தப்ப இப்படி ரோட்ல இப்படி விழுந்து கிடந்தனா என்ன மதிப்பு இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு? நாலு பேர் கைகுட்டி சிரிக்க மாட்டாவே. நாளை பின்ன நம்ம வீட்டுல யாராவது பொண்ணு கேட்டு வருவாவளா? அந்த பிள்ளைகளுக்கு தாப்பை ரோட்ல குடிச்சிட்டு விழுந்து கிடப்பான், அந்த வீட்டுல போய் நீ சம்மந்தம் பேச போறியான்னு தடுக்க மாட்டாவளாக்கும் யாரோ. ஐயே, என்ன அப்பா பழையபடி குடிச்சிட்டு மட்டையாயிட்டாரா? போச்சு, இன்னைக்கு அப்ப சம்பவம் இருக்கு.
என்ன மன்னிச்சிரு லட்சுமி, இனிமே நான் சத்தியமா நான் குடிக்க மாட்டேன். உன் மேல சத்தியம் லட்சுமி.
எடு அந்த தொடப்பு கட்டைய. ஐயையோ, சோனு சொன்னது சரிதான் போல இருக்கு. அம்மங்க சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கா அப்பா கிட்ட. எவ்வளவு அந்த தொடப்பு கட்டையை கொஞ்சம் எடுங்களா. இந்த மனுஷன் இன்னைக்கு அடிச்சு சாத்தி எடுத்துடுறேன். எக்க எக்க விடுங்க விடுங்க. இனிமே தண்டபாணின்னு உள்ள கூட்டிட்டு போய் தண்ணியை ஊத்தி விடுங்க, நல்லா போத தெளியட்டும். அதான் ஏதோ மனசு கணஷ்டத்துல குடிச்சிட்டேங்காருல, விடுங்கக்கா. நாலு பேர் பார்த்து கிண்டல் பண்ணி அதுக்குள்ள உள்ள கூட்டிட்டு போங்க. இல்ல சரசு, இந்த மனுஷனை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்தே தீரணும். குடிக்காம கொள்ளாம இருப்பேன்னு தான் நான் வீட்டுக்குள்ள சேர்த்தேன். இல்லாட்டா நான் இவரை வீட்டுக்குள்ள சேர்த்தே இருக்க மாட்டேன். இவர் தமைக்காரி என்ன பேச்சு பேசினா நீயும் பார்க்க தானே செஞ்ச சரசு. அவ நம்மளை பத்தி என்ன சொன்னா? இந்த பிச்சைக்கார கூட்டத்தெல்லாம் எதுக்கு கூப்பிட்டான்னு சொன்னா. அந்த அளவுக்கு திமிரு பிடிச்சவாவா. அவகிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்க இவருக்கு துப்பு இல்ல. குடிச்சிட்டு வந்து இப்படி விழுந்து நம்மளை கேவலப்படுத்தியதுக்கு இவர் அங்கேயே போய் அவ அக்கா கிட்ட இருக்க வேண்டியது தானே. குடிச்சிட்டு அங்க போய் இருந்தா அவ தூக்கி வச்சு கொஞ்சம் வரல இவரை.
லட்சுமி.
என்னது லட்சுமி லட்சுமி? எனக்கு ஆத்திரமா வருது பத்துக்கிடுங்க. ஒரு வார்த்தை பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். வர்ற ஆத்திரத்துக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எம்மா அம்மா கொடூரமா மாறிட்டா.
லட்சுமி இங்க பாரு, கோவப்படாத. நான் எதுக்கு குடிச்சேன்னு கேளு.
ஆமா, இந்த குடிகார பயல்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணும். அதுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லுவியரு. அதை கேட்கறதுக்கு நாங்க காதுல பூ சுத்திக்கிட்டு இங்க உட்கார்ந்துருக்கோம் என்ன?
இல்ல லட்சுமி, நேத்து நான் குடிச்சதுக்கு காரணமே குடிச்சிட்டு போய் ரமணிட்ட சண்டை போடணும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் குடிச்சேனே.
ஆ, அப்புறம் உங்க அக்கா வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியாம நேரம் இங்க வந்து விழுந்து கிடந்தியரோ?
இல்லை லட்சுமி, அப்புறம் ஃபோனை பண்ணி நான் அவளை சத்தம் போட்டிருக்கேன். என் பொண்டாட்டியை பார்த்து நீ எப்படி அப்படி பேசுவ, என் பிள்ளைகளெல்லாம் எப்படி நீ குறை சொல்லுவான்னு சொல்லி நான் அவ்வளோ சத்தம் போட்டிருக்கேன் அவளை நேற்று.
உன் மூஞ்சில முழிக்க எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அதனால தான் நான் வீட்டுக்கு வராமல் வேற அப்புறம் பொறுமையாக வந்து நாங்கள் படுத்துக்கிட்டேன். விடியதுக்குள்ளே எந்திரிச்சு உள்ளே வந்துடணும்னு நினச்சேன், முடியலை. அதுக்குள்ளே நீ வந்துட்டா.
அப்ப இவ்வளவு நாள் உங்க அக்கா கிட்ட நீ போனுல பேச்சுவார்த்தையில தான் இருந்திருக்கா. மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கர்த்தரு.
ஐயோ லட்சுமி, அப்படி இல்லை. இப்போதான் அவன் நம்பர் ஒரு நாள் இடையில உடன்குடியில் பார்த்து பேசுனேன், நம்பரை வாங்கி வச்சுருந்தேன். நான் கூப்பிடவே இல்லை அவளை. இப்போதான் அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் கூப்பிட்டு அவளை சத்தம் போட்டுட்டு வச்சேன். அதுக்கு முன்னாடிலாம் நான் அவட்ட பேசினது இல்லை பார்த்துக்க.
நீ உமர் அக்கா கிட்ட நல்லா பேசியதுனாலதான் அவ என்கிட்ட எகிரிக்கிட்டு வந்திருக்கா. நம்ம தம்பி நம்ம கொய்க்குள்ளதான் இருக்கான், நம்ம சொல்லி வச்ச மாதிரி எப்படினாலும் ஆடுவான்னு சொல்லிக்கிட்டு அவ உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்கா. அதான் அவ என்கிட்ட அந்த துள்ளு சொல்லியிருக்கா.
ஐயோ லட்சுமி, அப்படிலாம் கிடையாது. நான் என் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாம், என் உலகம், என் வாழ்க்கை எல்லாமே என் பொண்டாட்டி பிள்ளைகளு தான். நீ தான் என் வாழ்க்கையை கெடுத்தா, அந்த மாதிரிலாம் பண்ணாதன்னு சொல்லி அவளை நான் சத்தம் போட்டிருக்கேன். அவள் இனிமே உன் வழியில வரமுண்டா, உன்னை எங்கே பார்த்தாலும் உன்கிட்ட சத்தம் போட முண்டா.
இனிமே ரோட்ல நின்று என்கிட்ட சத்தம் போட்டு தான் பார்க்க சொல்லுங்களாம். மானத்தை வாங்கி விட மாட்டேனா கோவல. போங்க, நீங்களும் உங்க அக்கா கிட்ட போய் அங்க இருங்க. போன நம்பர்லாம் வாங்கி பேசிக்கிட்டு தானே இருந்திருக்கிய, அப்ப வீடு வாசல்லாம் தெரியாமலாம் இருக்கும். போங்க, போய் உங்க அக்கா வீட்டுல போய் இருங்க. நான் என் பிள்ளைகளுக்கு கூழோ கஞ்சி என்னமோ ஊத்தி நான் பிள்ளைகள படிக்க வச்சுக்கிடுவேன். இவ்வளவு நாள் நான் பீடி சுத்தி பாய் புனைஞ்சு நான் பாத்துக்கலையா, நான் அந்த மாதிரி பாத்துக்கிடுவேன். நீங்க கிளம்புங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், என்ன பாடு வெட்டினாலும் நான் அதுவால எப்படியாயினும் படிக்க வச்சுக்கிடுவேன். நீங்க கிளம்புங்க. நீங்க அங்க போய் குடிச்சிட்டு இந்த மாதிரி அங்க ரோட்ல போய் கிடங்க. உங்க அக்கா தூக்கி வச்சு நல்லா கொஞ்சுவா மணத்துவா. போங்க.
லட்சுமி, அப்படி சொல்லாத லட்சுமி. நான் தான் இனிமே குடிக்க மாட்டேன்னு சொல்றேன்ல லட்சுமி. ஏன்னா சொல்லு லட்சுமி, உன் தலையில கூட அடிச்சு நான் சத்தியம் பண்ணியே.
முத இந்த கையை முறிச்சு அடுப்புக்குள்ள போட்டா எல்லாம் சரியாயிரும்.
ஐயோ ஐயோ லட்சுமி லட்சுமி, கை வலிக்குது, விடு விடு விடு.
வலிக்கட்டும். பொய் சத்தியமா போடுறீரு, பொய் சத்தியம்.
ஆ, என்ன வலி கை.
ரெண்டு பிள்ளைகளையும் காலேஜ் சேர்க்கணும். ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் 2 லட்சம் இப்ப காலேஜ்ல கொண்டு போய் கட்டணும். உங்களுக்கு என்னன்னா குடி கேக்குது. என்ன குடி? நானும் என்ன பண்ண ஏது பண்ண, நம்ம இருக்க நகையை தான் கொண்டு போய் ஈடு வைக்கணும் போல இருக்கேன்னு நான் எங்க அக்கா கிட்ட எல்லாம் சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஒரு 50,000 தான், நீ ஒரு 50,000 தானே ஒவ்வொருத்தட்டையா நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த நீ பணத்துக்கு ரொம்ப போட்டு எதையும் யோசிக்காத, நான் பார்த்துக்கிட்டேன்னு சொன்னேன்ல. நீ எதுக்கு போட்டு உங்க அக்கா கிட்டலாம் சொல்லிக்கிட்டு இருந்தா?
ஏன் நீர் உங்க அக்கா கிட்ட 2 லட்சம் வாங்கிட்டு வருவீரே? இப்போ அந்த இடத்தெல்லாம் எழுதி கொடுத்தீர்ல, உங்க பரம்பரை சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தீர்ல உங்க ஊர் அக்காக்கு. அதனால அந்த சொத்துல இருந்து ஒரு 2 லட்சம் வாங்கிட்டு வருவீரோ? எல்லா சொத்தையும் எழுதி வாங்கி உங்க அக்கா உமரை ஆண்டி ஆக்கிட்டு தானே விட்டா?
இல்லை, அது நான் தான் எழுதி கொடுத்தேன். வேண்டான்ட்டு அவ பிஸ்னஸ் தொடங்கிறதுக்கு மாமா கண்டி கேட்டா, அந்தால எழுதி கொடுத்தேன் நான் தான். அவளாக கேட்கல.
ஒண்டதுக்கு ஒரு இடம் கிடையாது.
செத்தா புதைக்கிறதுக்கு ஒரு ஆறடி நிலம் கிடையாது. எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டே இருக்கியரு.
சரி விடு லட்சுமி, நம்ம தான் இப்போ நல்லா தானே இருக்கோம். நம்ம சம்பாதிச்சுக்கிடலாம், சம்பாதிச்சு நமக்கு சேர்த்துக்கிடலாம்.
ஏது இந்த வீடு எங்க அம்மா கொடுத்தது. ஒவ்வொரு சம்பாத்தியத்துல எதனா வாங்கணுமா சொல்ல? ஏதோ இந்த தோட்டத்தை பார்க்கறதுனால அதுல இருந்து வர வருமானத்துல ஒவ்வொன்றா பார்த்து செலவு பண்ணி வாங்கிக்கிட்டியோம்.
என்ன லட்சுமி இப்படி சொல்லிட்டா? பிள்ளைக்கு நாலஞ்சு பவுனு நகைலாம் சேர்த்துருக்கோமே லட்சுமி. அது எல்லாம் நானும் தோட்டத்தில் வேலை செஞ்சு தானே சம்பாதிச்சது.
ஆமா, நானும் இல்லைங்கள. ஆனா அந்த நிலமும் எங்க அம்மா எனக்கு கொடுத்துட்டு போன நிலம் தானே.
சரி லட்சுமி, இப்போ நீ என்னதான் சொல்ல வாரா?
நான் என்னத்த சொல்ல? சொன்னா இப்ப போய் உங்க அக்காட்ட போய் உமர் சொத்துல பாதியை பிரிச்சு வாங்கிட்டு வர போறியேறு.
லட்சுமி அதெல்லாம் முடியாது லட்சுமி. அவளே அந்த சொத்து வித்ததுல எல்லாம் பிஸ்னஸ் பண்ணி ஏமாந்து எல்லாம் விட்டாச்சு. இப்போ அவிய சூப்பர் மார்க்கெட்டை அவிய செலவுல வச்சு வச்சிருக்காவ. அங்கே போயெல்லாம் நம்ம ஒன்றும் கேட்க முடியாது.
நான் ஒன்றும் உமர் அக்கா கிட்ட போய் பிச்சை எடுக்க சொல்லல. அவ எந்த அளவையும் நாசமா கொண்டு போய் கொட்டினாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏமாத்தணும்னு நினைச்சவ எங்கேயாவது ஏமாந்து தான் போவா. நான் விட்ட சாபம்லாம் அவளை சும்மா விடுங்க. அவளுக்கு என்ன, அவ போய் ஏமாந்தாலும் இப்ப நல்லா தானே இருக்கா.
சரி அதை விடு லட்சுமி. சரி, இந்த பிள்ளைகளுக்கு இன்னைக்கு காலேஜுக்கு போகணும்ல, நான் பணத்தை எப்படியானா ஏற்பாடு பண்ணி தாரேன். போ, போய் பிள்ளைகள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற வேலையை பாரு. நான் காசு ரெடி பண்ணி கொண்டாரேன் காலேஜுக்கு கட்டியதுக்கு. நம்ம வீட்டில் எவ்வளோ போல் நகை இருக்கும்?
நகையை ஈடு வைக்கணுங்கிற கதையெல்லாம் நீங்க பேசாதீங்க. உங்களால முடிஞ்சா ஏற்பாடு பண்ணுங்க, இல்லைன்னா விடுங்க, நான் பாத்துக்கிடுவேன். எல்லாம் போங்க, போய் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புங்க. வாயை பார்த்துக்கிட்டு நிப்பாளுவ நல்லா. ஆ சரிம்மா. சரசு, நானும் ஒரு சொம்பு தாரேன், எனக்கும் சேர்த்து பால் வாங்கிட்டு வந்துருவியா? ஆ சொம்பு தாங்கக்கோ, வாங்கிட்டு வரேன். ஆ கொஞ்சம் இரு, எடுத்துட்டு வரேன். என்ன இப்படிலாம் குடிக்காதீங்கண்ணே. அளவுக்கு மீறி குடிச்சு என்ன பண்ற ஏது தெரியுமோன்னு தெரியாம ரோட்ல கடக்களவுக்கானே குடிப்பியே. பாதி பேர் குடிச்சா இருக்க இடம் தெரியாம அது பாட்டுக்கு பொண்ணு போல கிடக்கா வீட்டுல. நீங்க என்ன இப்படி பண்றீங்க?
இல்லைம்மா, நேற்று கொஞ்சம் மன வருத்தம் அதிகமாகி போச்சு. அந்த ஆளை கொஞ்சம் குடிச்சிட்டேன். எங்கள் அக்கா கிட்ட நார்மலாக என்னால் பேசிக்கிட முடியாது. இந்த மாதிரி குடித்தா கொஞ்சம் தைரியமாக என்னதுனாலும் கேட்டுருவேன் பார்த்துக்கிடுங்க. அதனால தாம்மா குடிச்சிட்டேன். எங்கள் அக்கா கிட்ட ஒரு நாளைக்கு கேள்வி கேட்கணும் நறுக்குன்னு.
என்னண்ணே நீங்க உங்க அக்கா கிட்ட நீங்க நேர்ல போய் ஒழுங்கா பேசிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையே கிடையாது. இப்ப பாருங்க, உங்க அக்காவுக்கு பயந்து நீங்க போன்ல பேசுனீங்க சரக்க போட்டுட்டு. இங்க லட்சுமி அக்கா வருத்தப்படுவாவன்னு நீங்க யோசிச்சீங்களா?
ஆ சரிம்மா சரிம்மா, இனிமே குடிக்காமல் நான் இருந்துக்கிட்டேன் கண்ட்ரோலாக. சரிம்மா.
சரசுந்தா இந்த பாத்திரத்துல வாங்கிட்டு வந்துரு. ஆ கொண்டாங்கக்கா. அரை லிட்டர் பால் தானக்கா வாங்குவியே? ஆமா சரசு, அரை லிட்டர் தான். ஆ சரி.
ச்சே, ராத்திரி எல்லாம் தூக்கமே இல்லல சரணு. ஏன் மச்சான் என்னாச்சு? ஐயோ, அந்த சோனி பிள்ளை சொன்ன பேய் கதையை கேட்டதுல இருந்து எனக்கு பேய் கண்ணு முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போகுது. வேற எங்க தூக்கம் வருங்க? நான் இந்த காஞ்சனா பார்த்துட்டே 10 நாள் பல்லு விளக்காம சாப்பிடாம தூங்காம கிடந்தவன். என்கிட்ட வந்து பேய் கதை சொல்லி பயமுறுத்திட்டாள.
எல்லாம் ரெண்டு பேரும் எவ்வளோ பத்தி பேசிட்டு இருக்கியே?
ஆ, அது ஒண்ணும் இல்லம்மா, அவன் காலேஜில் நடந்த கதையை பத்தி பேசிட்டு இருந்தான். ஆ ஆமாத்த, காலேஜில் ஒரு பொண்ணு பேய் கதை சொல்லிச்சு, அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
சரி சரி. இல்லை சரண், இன்னைக்கு உனக்கு காலேஜ் இருக்குல்ல?
ஆமாம்மா.
சரி, இந்தா காப்பியை குடி. ரெண்டு பேரும் பல்லு விளக்குனீங்களா?
எத்தே, காப்பியை கொண்டாங்க. ஆடு மாடெல்லாம் என்ன பல்லா வளர்க்குது? காப்பியை குடிச்சிட்டு அப்புறம் பல்லு விளக்கிக்கிடலாம்.
அது சரி. ஆமா, நேற்று ரெண்டு பேரும் எங்கெல்லாம் போனீங்க அப்படி?
ஏம்மா, அதான் நேத்தே சொன்னாலம்மா, வண்டி பஞ்சர் ஆயிருச்சு, அதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்தோன்னே.
இல்லல, ரெண்டு பேரும் சாப்பிடாம கொள்ளாம போய் தூங்கிட்டீல. வெளியே சாப்பிட்டோன்னே அதான் எங்க சாப்பிட்டியே என்னன்னு கேட்கேன்.
ஆ, அதெல்லாம் கடையிலேயே சாப்பிட்டுட்டு வந்த. ஆமா, வண்டி சர்வீஸ் பண்ண நேரம் ஆச்சு, அதனால வண்டியை கடையில விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துட்டு வந்தோம் சரியானதும். ஆமா தே.
சரி, என்னமோ போங்க, சாப்பிட்டா சரிதான். எங்க பிள்ளைகளுக்கு சாப்பிடாம தூங்கிடுச்சு நினைச்சேன். கேட்க கேட்க ரெண்டு பேரும் ஒழுங்கா வேற பதில் சொல்லலையா, அதான் எனக்கு ஒரே சந்தேகமா போச்சு.
ஆ, உனக்கு சந்தேகம் மட்டும் எங்க இருந்து தான் வருமோ தெரியாது, உடனே வந்துடும். போ, போய் சீக்கிரம் காலையில டிஃபன் ரெடி பண்ணு, நான் வேற காலேஜுக்கு கிளம்பணும், நேரம் ஆகுது.
ஆ சரியா.
நல்லா இட்லியும் சாம்பாரும் வைமா, அழகா டேஸ்டா வை.
என்னல திடீர்னு இட்லியும் சாம்பாரும் கேட்கா? உனக்கு இட்லியும் தக்காளி சட்னியும் தானே பிடிக்கும்?
இல்ல இல்ல, எனக்கு இப்போ இட்லியும் சாம்பாரும் காம்பினேஷன் தான் பிடிச்சிருக்கு. நல்லா அழகா சாம்பார் வை.
சாம்பார்லாம் கிடந்து இப்போ வச்சுட்டு அடக்க இல்லாதனால தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி ஏதாவது ஒன்று வைக்கேன்.
சரி போ, ஏதாவது ஒன்று செய்யி.
வர வர இவன் போக்கே சரியில்லை.
என்ன மாப்பிள, நேத்து ராத்திரி சாப்பிட்ட இட்லியும் சாம்பாரும் இன்னும் ஒன்னே இழுக்குதோ? ஆமா, நல்ல பூ போல சாஃப்டான இட்லி சாம்பார் வேற லெவல்ல இருந்து எனக்கு மறுபடியும் அதே மாதிரி டேஸ்ட்ல சாப்பிடும் போல இருக்கு. ஆனா எங்க அம்மா சுடுற இட்லி கல்லு போல தான் இருக்கும், சுத்தியில வச்சுதான் உடைக்க வேண்டியிருக்கும். பாப்போம் எப்படி வருதுன்னு. அப்போ உனக்கு மல்லிப்பூ போல இட்லியும் சாம்பாரும் வேணும்னா நேரா நீ அங்கதான் போகணும். ஆமா, இனிமே சந்தியாவை ஒரு டிஃபன்ல போட்டு உங்க அம்மா எப்பெல்லாம் இட்லி சாம்பார் செய்யாவளோ டிஃபன்ல போட்டு எனக்கு சேர்த்து எடுத்துட்டு வந்துருன்னு சொல்லிட வேண்டியதுதான் காலேஜுக்கு. ச்சே, நானும் உன் காலேஜ் வந்து சேர்ந்தேன்ல போல இருக்கு. மெடிக்கல் காலேஜ்ல போய் சேர்ந்துட்டேன். நானும் மண்டையில இருந்து காலேஜுக்கு போனோம்.
இப்பதான் தெரியுது ஏன் அப்பா நேற்று வீட்டுக்கு வரலன்னு. ஆமா, இந்த அப்பா எங்கேயோ குடிச்சிட்டு ஆளு மட்டையாயிட்டு மறுபடியும் காலையில வந்து இங்கே வந்து படுத்து கிடந்திருக்காரு. அவனும் ரெண்டு பேரும் அப்பாவை பார்த்துட்டு தான் போவேன்னு இருந்திருந்தானோன்னா விடிய விடிய இங்கே தான் கிடந்திருப்பானுவன். <laughs> ஆமாப்பா ஜோனி, ஆனா நேற்று நல்லா ஜாலியா இருந்ததுல. ஆமா, நேற்று அவனோட வெறுப்பேத்தினது எனக்கு கொஞ்சம் நல்லா ஜாலியா இருந்தது. இருந்தாலும் நீ ரொம்ப தான்பா கலாய்க்காவியல ரெண்டு பேரையும். இரு, அடுத்த தடவை எப்பனா மாட்டட்டும், அப்ப இன்னும் நல்ல பயங்கரமான பேய் கதையை சொல்லி வெறுப்பேத்துறேன். எப்ப அப்படிலாம் பண்ணாதவ, அதான் அந்த பையன் பயப்படுறான்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு நீ அதே பேய் கதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கா? <laughs> அதுல எனக்கு ஒரு சந்தோஷம். சி, இப்படிலாம் இருக்காதவ, பாவம் அந்த பையன். யார் அவனா? மலமாடு மாதிரி இவ்வளோ பெருசா பனமர மாதிரி வளர்ந்துருக்கான். சின்ன பியாய் கதை சொன்னாலே பயந்து அப்படியே அலறியான். அதான் அவனை பேய் கதை சொல்லி நான் பயமுறுத்த போறேன். நீ இப்படி பயமுறுத்திக்கிட்டே இருந்தேன்னு வையி, அவன் இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். தலை வச்சு படுக்காட்டினா போறான், எனக்கு என்ன வந்துச்சு? எல்லாம் சீக்கிரம் குளிச்சு காலேஜுக்கு கிளம்புற வழியை பாருங்க. ஆ ஆ சரிம்மா.
நான் வைக்க இடத்துல என் துணி எதுவும் ஏன் இருக்க மாட்டேங்குன்னு எனக்கு தெரியல. எப்ப சோனி, எப்ப சோனி, எப்ப கிறுக்கி, எங்க போய் தொலைஞ்சவ? சீக்கிரம் வா, வந்து தொலைப நாயே. நான் வைக்க துணி ஒரு நாளும் என் இடத்துல இருக்காது. எங்கேயாவது மாத்தி மாத்தி தூக்கி வச்சிருக்கியா. அவ யார் பக்கம் வேலைன்னு தெரிய மாட்டேங்க எனக்கு இது. எப்ப கிறுக்கி, காலையில என்ன வெறி பிடிச்ச நாய் மாதிரி கத்திட்டாடாக்கா? ஆமா கத்துவாவ. அம்மா என் கபோர்டுல இருந்த மஞ்சள் கலர் துணி எங்க? அதுல ஷாலை காணோம், ஃபேண்ட்டை காணோம், எங்க போச்சு? டாப் மட்டும்தான் இருக்கு. நீ எதை எடுத்தியே என் துணியை? ஆமா உன் துணியை நான் எடுக்க, எனக்கு வேற வேலை இல்லை பத்தியா? உன் துணியை விட என்கிட்ட எல்லாம் சூப்பர் சூப்பர் துணி. உன் துணியெல்லாம் மனுஷன் தொடுவானா? நான் அதெல்லாம் தொடையே முன்னே. நீ தான் எங்கேயாவது வச்சிருப்ப, போய் பாரு. இப்ப போன வாரம் தான் நான் மடிச்சு சேர்த்து வச்சேன். இப்ப ஷாலையும் காணோம், ஃபேண்டையும் காணோம். அதுக்கு நான் என்ன பண்றது? என்கிட்ட வந்து ஏன் குலைச்சிட்டடாக்கா? அம்மா கிட்ட கேளு. அம்மா தான் ஏதாவது துணி தேடுறேன்னு சொல்லி இப்படி எல்லாத்தையும் களைச்சு போட்டுட்டடாப்பா. அவகிட்ட போய் கேளு. ஐயோ எரிச்சலா வருதும்மா இந்த வீட்டுல. காலேஜுக்கு வேற லேட் ஆயிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் நாளே லேட்டா போனா நல்லா இருக்கும். காலேஜ் பஸ் வேற வந்தாலும் வந்துடும். ஐயோ எனக்கு இப்போ என்ன பண்ணனே தெரியல. இப்போ என்னத்துக்கு இப்படி கிடந்து பெனாத்திட்டடாக்கா? அந்த மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா வேற துணி எடுத்து போடு. ஏதோ துணியே இல்லாதவ கணக்கா தான் சீன் போடுவா. இப்போ லூசு கிறுக்கி, நாங்கள் இன்னைக்கு எல்லாமே ட்ரெஸ் கோடு எல்லோ தான் சொல்லியிருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லோ கலரில் தான் போட போகிறோம். இப்போ நான் மட்டும் வேற கலரில் போட்டால் திட்டு வழுவேன். நான் தான் எல்லோ போடலான்னு சொன்னேன். இப்போ நானே வேற கலரில் போட்டு போனால் அப்புறம் கழுவி கழுவி ஊற்றுவாளுவே. அது வேறயா? சரி நீ ஏதாவது எடுத்து வைக்க வேண்டியது இருந்தா எடுத்து வை, நான் உன் ட்ரெஸ்ஸை தேடி எடுத்து தாரேன். ஆமாப்பா ஜோனி, கொஞ்சம் தேடி எடுத்து வைப்ப. ஃபேண்டையும் ஷாலையும் டாப் மட்டும்தான் இருக்கு. ம் ம் சரி சரி தேடி வைக்கேன், நீ போய் ரெடி ஆகும்.
சரிப்பா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஆ சரியா, இன்னைக்கு தான் காலேஜ் முதல் நாளோ?
ஆமாப்பா.
டேய் பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
எதுவும் செலவுக்கு காசு காசு வேணுமா?
வேண்டாம்ப்பா, அம்மா கொடுத்துட்டாங்க ஏற்கனவே.
ஃபீஸ் கட்டுறதெல்லாம் எப்போ?
அது இன்னைக்கு காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான்ப்பா தெரியும் செகண்ட் இயர் ஃபீஸ் எவ்வளோ என்னன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம டிடி எடுத்து கொடுத்துட்டா போதும்.
ஆ சரி, முழு விவரத்தையும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வா. ஆமா, சரண்யாக்கும் காலேஜுக்கு போகணும்ல, அவளுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் எதுவும் விவரம் தெரியல இன்னும்.
அது இன்னைக்கு போய் தான்ப்பா பார்க்கணும். நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பாங்க, அதில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான்ப்பா அவளுக்கு பார்க்க முடியும்.
ம் சரியா.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன் காலேஜுக்கு.
ஆ பார்த்து பத்திரம்.
சஞ்சய் போயிட்டு வரேன், பாய். ஆ சரி மாப்பிள்ள, நீ நான் ஈவினிங் வரதுக்குள்ள கிளம்பிடுவியோ? ஆமா, நானும் இப்போ கிளம்ப வேண்டியதுதான். அப்புறம் இங்க என்ன வேலை எனக்கு? ஆ சரி, அப்போ பார்த்து போயிட்டு வா, பாய். ஆ okay, all the best. ஆ சரில, பாய். சரிம்மா போயிட்டு வரேன்.
ஆ சரியா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா. அத்தை மாமா, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஐயா இரு, மதியம் சாப்பிட்டுட்டு பொறுமையா போலாம்.
ஆமையா இரியா, ஏன் போறீங்க?
நீங்களும் கொஞ்ச நேரத்துல கடைக்கு போயிருவீங்க. அத்தையும் சமையல் கட்டில அடப்பா. வேற நான் மட்டும் இங்க ஒத்தையில என்ன பண்றது? வீட்லயும் அம்மா தேடுவாங்க மாமா, அதனால நான் கிளம்புறேன்.
இல்லையா மாமா இப்ப கடைக்கு போகல, தோட்டம் ஒண்ணு வாங்கி போட்டோம்ல அந்த ஊர்ல, அந்த தோட்டத்தை குத்தகைக்கு யாரும் எடுத்து பார்க்காவளா என்னன்னு போய் பார்க்கணும். இவ்வளவு நாளா அது தண்ணி வைக்காம அடக்கு பத்தியா, மழைகளெல்லாம் வந்துட்டு இருந்ததுனால நானும் அதை பத்தி கண்டுக்காம அப்படியே போட்டுட்டேன். இனிமே போய் குத்தகைக்கு பார்த்து யார்ட்டையாவது ஒப்படைச்சிட்டு வரணும்ல தோட்டத்தை, அதனாலதான் இப்ப போலான்னு இருக்கோம் நானும் கத்தையும். நீ வாயா, அப்படியே போயிட்டு வருவோம்.
ஆமா மருமவனா, நீயும் வா எங்க கூட.
தோட்டத்துக்கா?
சரி அப்போ.
இந்த உங்க மாமா காப்பியை குடிச்சாருன்னா நம்ம அப்புறம் கிளம்புவோம் என்ன? அதுக்கப்புறம் போயிட்டு உடனே வந்துடலாம். வந்துட்டு சமைச்சிட்டு எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போலாம் பொறுமையா வெயில் தார.
ம் சரித்த.
ஏங்க நீங்க இந்த ஒரு டம்ளர் காப்பியை எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டு இருப்பியே? சீக்கிரம் குடிங்க போவோம். வரச போவோம். நீங்க அவருக்கு ஃபோன் பண்ணி அந்த தலைவருக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? வாரம்னு எதுவும் சொன்னீங்களா?
ஆ சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன். எனக்கு என்னமோ உன் தம்பிக்கிட்டே வந்து தோட்டத்தை ஒப்படைக்கலான்னு தோணுது. நீ தான் கேட்காண்டீங்க. நம்ம வேணா உங்க தம்பியை பார்த்து ஒரு வார்த்தை பேசுவோமா?
நீங்க சும்மா இருங்க. நானே அங்கே போய் இடத்த வாங்கிட்டேமேன்னு இப்போ மூச்சு முட்டில் இருக்கேன். இங்கே வேற சும்மா வயிற்றுல கலப்பாதீங்க. நான் இப்போ அங்கே யார் மூஞ்சிலையும் முழிக்கதா இல்லை.
சரி சரி, கோவப்படாத. தலைவர்கிட்ட போய் பேசிட்டு அங்க ஊர்ல வேற யாராவது இடத்த பார்க்க நிலத்தை பார்த்துக்கிட்டு எவ்வளவு என்னன்னு பேசிட்டு வருவோம். அப்படியே தோட்டத்தை பார்த்துட்டு வந்த மாதிரி ஆச்சுல்ல.
ம் சரிம்மா, போயிட்டாரேன்.
ஆ பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா.
அங்கே கோயில்லையும் சாமி கும்பிட்டுட்டு போ.
ஏம்மா வீட்டில் சாமி கும்பிட்டாச்சுல்ல, கோயிலில் போய் சாமி கும்பிடலாம் நேரம் இல்லைப்பா, பச விட்டுருவேன்.
நெத்தியில ஒரு பொட்டு இருந்த மாதிரி இல்ல, திருநேரம் பூசின மாதிரி இல்ல. இவ எப்ப வீட்டுல சாமி கும்பிட்டா? அவ குளிச்சுட்டு வந்த உடனே சாமி கும்பிட்டுருப்பாளா இருக்கும். ஒருவேளை மேக்கப் போடும்போது மறுபடியும் அழிச்சிருப்பா. காலேஜுக்கு போற பிள்ளை கோயில்ல எல்லாம் நின்று ஒரு நிமிஷம் சாமி கும்பிட்டுட்டு போக வேண்டியது தானே. ஊரு வேச்சு கேட்க மாட்டேங்குதுமா இந்த பிள்ளை வர வர. எம்மா இப்போ அவ வளர்ந்துட்டாமா, எப்ப பார்த்தாலும் நீ சின்ன பிள்ளைன்ற நினப்பிலே திட்டிட்டு அடக்கா எங்கள் வள. நாங்கள் உள்ள வளர்ந்து காலேஜுக்கு போற வயசாயிருச்சு. இங்க பாருங்களா, நீங்கள் கல்யாணமே கட்டி பிள்ளையே பெத்தாலும் நீங்கள் எங்களுக்கு குழந்தைதான். அதனால தாய் தகப்பன் சொல்லியதை ஒரு கொஞ்சம் கேட்க பாருங்க. சரிம்மா சரிம்மா, நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படாத, அதெல்லாம் நாங்க கேட்போம்.
லட்சுமி.
என்னங்க எங்க கிளம்பிட்டியே இப்ப நீங்க? உங்களுக்கு போத தெளிஞ்சிட்டாக்கா அதுக்குள்ள இன்னும் கொஞ்ச நேரம் வீட்டுல எல்லாம் கடங்க, அப்புறமா எங்க ஏனா பேய்கிடலாம்.
இல்லை லட்சுமி, நான் இவன் யாரு, நம்ம பால்ராஜ் தேங்காய் வாரி இருக்காம்ல, அவன்கிட்ட கொஞ்சம் காசுக்கு சொல்லியிருந்தேன். அவன் நேரில் வந்து வாங்கிக்கிடுங்கன்னு இருக்கான். அதனால நான் போயிட்டு காசை வாங்கிட்டு வந்துடுறேன். அவன் இப்போ தான் வீட்டில் இருப்பானா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் தேங்காய் வெட்டுக்கு கிளம்பிடுவேங்கான். அதனால் அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போனான்னு வையி, சட்டுன்னு காசை வாங்கிட்டு வந்துடலாம் பத்தியா. பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு ஃபீஸு கட்டணும்னால அவன் ஒரு 1.5 தாரேன்னா.
ஒன்றை தரேன்னாக்கோவே.
ஆமாம், தேங்காய் வெட்ட பூரா நீ எடுத்துக்க, 2 வெட்டுனாலும் சரி நீ எடுத்துக்கன்னே. அதனால தான் அவன் உடனே இப்போ தாரேன்ட்ட இப்போ கையில் காசாக இருக்குது, வேணா வந்து வாங்கிட்டு போங்கன்னா.
நீங்க இன்னும் தெளிவா இருக்க முடியல. இந்த நேரத்துல காசை வாங்கிட்டு நீங்க காசை தொலைச்சிட்டு வர்றதுக்கா? வேண்டாம் வேண்டாம், போன்ல எல்லாம் இப்ப அனுப்பிவிடு எவ்வளவு அந்த மாதிரி தான் என்ன அனுப்பிவிட சொல்லுங்க.
அதான் சொல்லியம்ல, அவன் கையில தான் காசை வச்சிருக்கானா, போனாதான் கிடைக்கும்.
அப்புறமா வந்து வாங்கின்னு சொல்லுங்க. இப்ப நீங்க போக வேண்டாம், அவன் போனா போகட்டும், எங்க வேணாலும் தேங்காய் வெட்டுக்கு அதான் தாரேன்னு சொல்லிட்டோம்ல. அவன் வீட்டுல தானே காசை வச்சிருப்பான், அப்புறமா போய் வாங்கிக்கிடலாம்.
சொன்னா கேளு லட்சுமி, தாரேன்னு சொல்லியும் போதே நம்ம வாங்கிடணும். அவன் அதுக்கப்புறம் அது செலவாக போச்சு, அங்கே கொடுத்துட்டேன் இங்கே கொடுத்துட்டேன்னா வேற நம்ம காசுக்கு யாருக்கிட்ட போய் அலைய.
அவ்வளவு பொறுப்பு அக்கறையும் இருந்துச்சுன்னா நீர் குடிக்காம இருந்திருக்கணும். இப்ப குடிச்சிட்டு போய் காசை வாங்கிட்டு எங்கனையா தொலைச்சிட்டு வந்துட்டே என்ன பண்ணியது?
நான் இப்போ அவன்கிட்ட வாரேன்னு சொல்லிட்டேன்.
அவன் நம்பர் என்கிட்ட இருக்கு, தேங்காய் வெட்டுக்கார நம்பர் தானே என்கிட்ட இருக்கு, நானே பேசிக்கிடியே, காசை வச்சிரியா நான் அப்புறம் வாங்கிக்கிடியேன்னு சொல்லி. இப்ப இவரு வந்துக்கிடாண்டாரு போதையில இருக்காருன்னு.
போ, அதெல்லாம் இல்லை லட்சுமி, அதெல்லாம் தெளிஞ்சிருச்சு. கொஞ்சோல தான் குடிச்சேன். சும்மா அதே சொல்லிக்கிட்டு இருக்காத, குடிச்சான் குடிச்சான்னுக்கிட்டு.
குடிச்சிட்டு அவன் இவன் எங்க செத்து கிடக்கானா, எங்கனையும் கண்டது கடியதை வாங்கி குடிச்சிட்டு செத்துட்டு கிடக்கானியும் சொல்லிட்டேனுமே. குடிக்கான்னு சொன்னா அவ்வளோ ரோசம் வருது. அப்ப குடிக்காம கௌரவமா இருந்து காட்ட நீரு.
அதெல்லாம் நான் இனிமேல் குடிக்காண்டேன். அது ஏதோ ஒரு ஆத்திரத்தில் குடிச்சிட்டேன்.
ஆத்திரத்துல என்னத்தை வேணாலும் குடிப்பியரோ?
சரி விடு, நான் தோட்டத்துக்கு போறேன். நீ சோறாக்கிக்கிட்டு தோட்டத்துக்கு வாரியா அப்படி?
வரணும் வரணும், தோட்டத்துக்கு தான் வரணும். நான் பிள்ளையும் கூட்டிட்டு வாரேன். நீங்க வேணா தோட்டத்துக்கு போறதா இருந்தா வேணா போங்க.
ம் சரி, அப்போ நீ சோறு கறி ஆக்கிட்டு தோட்டத்துக்கு வந்துரு நேரமா.
ஆ வாரேன் வாரேன். மீன் வாங்கி கறியாக்கிட்டு தான் வருவேன். நான் வர கொஞ்சம் நேரம் ஆனாலும் ஆகும். அதனால என்னைய தேடிட்டுலாம் நீர் இருக்காதியும்.
சாப்பாட்டு நேரத்துக்கு வந்தா சரிதான். எவ்வளோ நேரம் கழிச்சு வருவியோ வா. சாப்பாட்டு நேரத்தை தவறி வந்துடாத, பசி தாங்க மாட்டேன்.
ஆ சரி சரி. இல்லை உங்க அப்பா என் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட காசு ரெடி பண்ணிட்டாராம். அப்போ இந்த வருஷத்து ஃபீஸை உன்னையும் கட்டி காலேஜ் சேர்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா, இப்போ தோட்டத்துக்கு வரணும். ஆமாம், வர முடியும். வீட்டில் ஒத்தையில கிடந்து என்ன பண்ண போறா? தோட்டத்துக்கு வா. நாளைக்கு அப்புறம் ஃபீஸ் கட்டுறதுக்கு காலேஜுக்கு சொல்லுவாள்ல, அதுக்கப்புறம் போய் உன்னையும் சேர்த்து விடிய நாளைக்கு போய். ஆ சரிம்மா. சரி வா, வந்து முதல் சாப்பிடு. இட்லியை வச்சு வச்சிருக்கேன். நேற்று வச்ச சாம்பார் நல்லா இருந்துச்சு, அதனால அதுவும் இட்லியும் தான் சுட்டு வச்சிருக்கேன். வா. ம் சரிம்மா. வாங்க வாங்க.
அக்கா, தலைவர் வீட்டுல இல்லையா?
எங்க வீட்டுக்காரங்களா? அவங்க பிள்ளைய பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ வந்துருவாரு. வாங்க உட்காருங்க.
வர யாராவுமோ? நான் ஃபோன் பண்ணியிருந்தேன், காலையில வாங்க அப்படின்னு இருந்தாரு.
அப்படியா, சரி உட்காருங்க, இப்போ வந்துருவாரு வந்துருவாரு.
இந்த பொம்பளை லட்சுமி கூட வந்த பொம்பளை எல்லாம் அங்கே சடங்கு வீட்டுக்கு. இந்த பொம்பளையெல்லாம் சேர்த்து தானே நம்ம பிச்சைக்கார கூட்டம்னே. ஆனால் வீடு பங்களா கணங்கா இருக்கு. தலைவருங்க தலைவருங்காரு. அப்போ இந்த பொம்பளை தலைவர் பொண்டாட்டியா?
உட்காருங்கண்ணே, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லக்கா, காப்பிலாம் எதுவும் வேண்டாம். நாங்க வீட்டுல குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் வாரோம். இந்த வாங்கின தோட்டம் இருக்குல்ல, தோட்டத்தை பார்த்துட்டு தலைவரை பார்த்து இங்க யாராவது குத்தகைக்கு பாத்துக்கிற ஆள் கிடைக்குமா என்னன்னு பார்த்துட்டு போலாம்னு வந்தோம்.
பரவாயில்ல உட்காருங்க, ஒரு டம்ளர் காப்பியாவது குடிங்க. நான் இப்போ வந்துருவாங்க அவங்க. அதுக்கப்புறமா நீங்க அவர்கிட்ட ஏதா இருந்தாலும் பேசிக்கிடுங்க.
ஆ சரிக்கா.
உட்காருங்கம்மா. உட்காரு தம்பி.
ஆ சரி ஆண்டி.
லட்சுமி லேசுப்பட்டவல்ல, அவ்வளோ வரையும் வளைச்சி கைக்குள்ளே போட்டிருக்காளே.
என்ன ரமணி, நீ ஏன் முணுமுணுத்துக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, லட்சுமியை நான் தான் லேசாக நினச்சிட்டேன். அவள் லேசுப்பட்டவ இல்லை, அவ்வளோ வரையும் நல்லா கைக்குள்ளே வச்சிருக்கான்னு சொல்ல வந்தேன்.
ஏன் அப்படி சொல்ற?
எங்க உங்களுக்கு இந்த பொம்பளையும் ஞாபகம் இல்லையா? லட்சுமியை நாங்கள் சடங்கு வீட்டில் சத்தம் போட்டுட்டு நடந்தோம்ல, அப்போ இந்த பொம்பளையும் கூட இருந்துச்சு. அப்போ நமக்கு தெரியாதுல்ல இது தலைவர் பொண்டாட்டின்னு. இப்போ தான் நான் பார்க்கேன். அப்போ லட்சுமிக்கு தலைவர் பொண்டாட்டியெல்லாம் கைக்குள்ளே தானே வச்சிருக்கா. இவ்வளோ அந்த கும்பலாக தான் தெரிஞ்சிருக்காளுவே. அதை வச்சு தான் சொல்கிறேன்.
சும்மா இரு ரமணி, நீ ஏன் ஒரு கதையை கட்டிட்டு இருக்காத. எப்படி இருந்தாலும் நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. நம்ம என்ன இங்கேயா இருக்க போறோம்? தோட்டத்தை யாராவது நல்லபடியா பாத்துக்கிற ஆள் இருந்தா பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போறோம். நம்ம என்ன உன் தம்பி வீட்டுக்கா போய்கிட்டு இருக்க போறோம் இப்பயும்?
ஒரு வருஷம் பார்க்கணும், தோட்டம் நல்லபடியாக இருந்து நல்லா நமக்கு ஏதாவது வர வர மாதிரி இருக்கான்னு. இல்லைன்னா தோட்டத்தை விற்றுட்டு போக வேண்டியது தான்.
நிலத்துல காசை பொடியாதான் பொண்ணுல காசை பொடியாதான் ஒண்ணுதான். நிலம் என்னைக்குனாலும் உலகம் ஏறிக்கிட்டு தான் இருக்கும். அதனால நீ அதை பத்தி ஒன்னும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் நல்லபடியா இருக்கும். நம்ம பிள்ளைகளுக்காண்டி தானே வாங்கி போட்டிருக்கு.
எனக்கு அதாங்க பிடிக்கல. நம்ம பயலுக்காண்டி வாங்கி போட்டிருக்கோம், அவன் மறுபடியும் இந்த ஊருக்கு வந்து இங்கே இவ்வளோ மூஞ்சிலலாம் முழிக்கணுமாக்கோன்னு இருக்கு.
என்ன இந்த அத்தை, சரணு நேத்து தான் வந்து அவங்க வீட்டுல எல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு நல்லா இருந்துட்டு போயிருக்கான். இந்த விஷயம் தெரியாம இந்த அத்தை இப்படி பண்ணாத்திட்டு கிடக்க.
இந்தாயா காப்பி எடுத்துக்க.
ஆ thanks aunty.
நாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
இங்கே அன்னைக்கு எங்கள் நாத்தனார் சடங்கு வீட்டுக்கு வந்திருந்தீங்க தானே?
ஆமா ஆமா, வந்திருந்தேன். நாங்க நீங்க காஃபி எடுத்துக்கிடுங்க.
ஆ சரிக்கா.
நீங்கள் நான் பேசின எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க என்னக்கா.
இருந்தாலும் நீங்க ஒரு சப நாகரிகம் இல்லாம இப்படி நடந்திருக்க கூடாது. அது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
இல்லைக்கா, நான் அதை பற்றி பேசல, உங்களெல்லாம் சேர்த்து வச்சு பேசினோம்ல, அதை தான் நினச்சி நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கன்னு சொன்னேன். நான் அவளை பேசினதெல்லாம் எந்த விதத்துலையும் எனக்கு தப்பாக தெரியல.
சரி, நீங்க காஃபி குடிங்க, நான் இந்த வாரேன்.
ரமணி, தலைவர் பொண்டாட்டி கோவமா தான் இருக்குன்னு நினைக்குவோம் மேல.
ஏங்க, நான் லட்சுமி கூட சேர்த்து இதுவையும் சேர்த்து தான் நான் பிச்சைக்கார கூட்டம்னு சொன்னேன். அந்த ஒரு வார்த்தைக்காண்டி தான் நான் இதுகிட்ட மன்னிப்பு கேட்டேன். மற்றபடி நான் எதுக்கும் நினச்சலாம் வருத்தப்படலை.
டேய், நீங்க இப்ப எதுக்கு தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க? அவிய ஒரு சப நாகரிகம் வேண்டாமா? நீங்க இந்த மாதிரி பேசுனது கொஞ்சம் தப்புதான் சொன்னவ. ஆமா மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு விட்டுருக்கலாம்ல. நீங்க எதுக்கு சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க பாருங்க, அவிய கோச்சிக்கிட்டு போயிட்டாவ.
இல்ல, நீ சின்ன பையன், உனக்கு தெரியாது, நீ சும்மா இருல. இந்த பொம்பளையும் லட்சுமி கூட பார்க்கும்போது எனக்கு ஏதோ பிச்சைக்கார கூட்டம் மாதிரி தான் தெரிஞ்சு. இந்த பொம்பளையும் பார்த்தா இது இவ்வளோ பெரிய பங்களாக்கு ஓனரு தலைவர் பொண்டாட்டின்னு இங்கே வந்து பார்த்தப்பறம் தான் தெரியுது.
சரி சரி, நீ காப்பியை குடி, காப்பியை குடி. ஏதாவது சும்மா பேசிக்கிட்டு இருக்காத, மறுபடியும் அது காதுல விழுந்துற போகுது.
ஐயா ஆமாம், நம்ம வாய் வேற சும்மா இருக்காது. எடி மஞ்சு, என்னது இது? இந்த காஸ்டியூம்ல வந்திருக்க? எல்லோ கலர் தானே போட சொல்லியிருந்தேன். இதோ ஃபேண்ட் எல்லோ கலர் தானே போட்டிருக்கேன். சரியா போச்சு போ, வழங்கிரும். உங்கள்கிட்டலாம் ஒரு ட்ரெஸ் கோடு சொன்னா அதே மாதிரி ஃபாலோ பண்ணதுன்னா எப்படி ஒரு கேவலமாக ஃபாலோ பண்றீங்க பாருங்க.
அட குந்தாணிகளா, நீங்களுமே பார்த்த வேலை தானா? அதான் என்னையும் சரண் எல்லோ கலர் ஷர்ட் போடு ஷர்ட் போடுன்னு என் உயிரை வாங்கினானோ.
ஓ, உன்னைய சரண் போட சொன்னானா எல்லோ கலர்?
ஆமா. டேய், எதுக்குடா அந்த கலர்ல போய் போட சொல்றேன்னா அவன் போட சொன்னதை செய்யின்னு சொல்லி அவ்வளோ கோவப்பட்டான். பார்த்தா கடைசியில் நீங்க சொல்லி தான் அவன் போட்டிருக்கானாக்கும். இதை பார்த்துட்டு அவ்வளோ பயல்வளம் கிண்டல் பண்றானுவன். என்னடா இது மஞ்சள் கலர் சிங்கிச்சான் சிங்கிச்சான் மஞ்சள் கலர் சிங்கிச்சான்னு வந்திருக்கேன்னு.
காலையில் எங்கள் சோனி என்னை அப்படிதான் கிண்டல் பண்ணா, சிங்கிச்சா சிங்கிச்சா மஞ்சள் கலர் சிங்கிச்சான்னு இப்படி ஒரு கலரில் நீ போறிய காலேஜுக்குன்னு. எங்கேயும் காலேஜுக்கு தான் போறியா இல்லை ஆடி மாதம் கூழ் ஊத்துறதுக்கு எங்கேயும் போறியான்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா.
இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எல்லாம் உங்க பேச்சை கேட்டுட்டு தான் அவன் என்னையும் எல்லோ கலர் ஷர்ட் போட சொல்லி இருந்திருக்கான்.
நீ எப்பயும் வரதை விட இதில் நல்லா தானே இருக்க, நீ ரொம்ப ஒன்றும் செலுத்துக்காத, நல்லா சீனாக தான் இருக்க.
அப்படியா மஞ்சு, உண்மையாவா?
ஆமாம் போ, ஃபர்ஸ்ட் இயர் கேர்ள்ஸ்லாம் வருவாங்க, இந்த ட்ரெஸ்ஸில் உன்னைய பார்த்ததும் இம்ப்ரெஸ் ஆயிரும். போய் அதுவளை கரெக்ட் பண்ணுற வேலையை பாரு, ஓடு.
ஐயா ஆமா, அவன் அவன் பிடிச்சி ரேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. செகண்ட் இயர் எல்லாமே ஃபர்ஸ்ட் இயர் பசங்களை. என்னையே நம்ம பயிலுவ கிண்டல் பண்ணாதான் நான் பாட்டுக்கு இங்கே ஓடியன்ட்டு கிளாஸ் ரூமுக்கு போகணும். பார்த்தா கிளாஸ்ல யாருமே இல்லை, எல்லாம் ரேக்கிங் பண்ண கிளம்பிருச்சுங்க போல இருக்கு.
எல்லாம் ரேகிங்லாம் பண்ணாதீங்களா, பாவம் எல்லா பிள்ளைகளும்.
சே சே, நான்லாம் ராகிங் பண்ண போகல. ராகிங் பண்ற பசங்கிட்ட இருந்து அந்த பொம்பளை பிள்ளைகள காப்பாத்தி இம்ப்ரெஸ் பண்ண போறேன்.
டேய் மாப்பிள குமாரு, டேய் இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அவ்வளோ அங்க ராகிங் பண்ணிட்டு இருக்கானுங்க, அங்க போகாம நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வாடா, நீ பார்த்த வேலை தானே. ஆமா, எங்களெல்லாம் எல்லோல வர சொல்லிட்டு நீ என்ன ஒயிட் ஷர்ட்ல வந்திருக்க?
டேய் என்கிட்ட இருந்ததே இந்த ஒரு எல்லோ ஷர்ட் தான்டா, அதான் இதை போட்டுட்டு வந்தேன்.
போங்கப்பா, நீங்களும் உங்க எல்லோ கோட் ட்ரெஸ்ஸும் என்ன ஒரு கேவலம். ஒருத்தரும் உருப்படியா வரல. நீங்களாம் ஒழுங்கா தான் வந்திருக்கீங்க. நானும் சரணும் தான் கொஞ்சம் வேற வேற காஸ்டியூம்ல வந்துட்டோம். நான் கூட பரவாயில்ல, ஃபேண்டாக தான் எல்லோ. இவன் இந்த ஷர்ட்டை போய் எல்லோன்றான் பேரு.
அவனுக்கு கண்ணில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். கண்ணு தெரியாத கபோதியா இருந்திருக்கான். அதான் இந்த கலர் ஷர்ட்டை பார்த்து எல்லோன்றான். அப்பனா நாங்க போட்டிருக்க ஷர்ட்டுக்கெல்லாம் கலர் என்னல?
என்னடா நம்ம காலேஜ்ல இன்னைக்கு ஏதோ ஹல்தி ஃபங்க்ஷனா? அவ்வளோ ஒரு மஞ்சள் கலர் காஸ்டியூம்ல வந்திருக்கீங்க.
அட லூசு கேன, உன்னை எல்லோ கலர் ஷர்ட் போட்டு வர சொன்னதுக்கு இந்த மாதிரி போட்டு வந்திருக்க.
சந்தியா, இது லைட் எல்லோ, உனக்கு டிஃபரெண்ட் தெரியலையா?
மூஞ்சி கேவலமா இருக்கு.
உங்களெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரியே இருக்கீங்க. நான் மட்டும் தான் காலேஜுக்கு வந்த மாதிரி வந்திருக்கேன்.
அதான் அவ்வளோ ஹல்தி ஃபங்க்ஷன், அப்புறம் என்ன அடுத்து என்னது ஆடி மாதம் கூழ் ஊத்த போறேன்னு வரிசையா எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருங்க. வேற யாரும் கலாய்க்க தேவையில்ல, நம்ம கேங்லேயே அவ்வளோ கலாய்ச்சிக்க வேண்டியதுதான்.
சரி விடு விடு, ஃபீல் பண்ணாத, எல்லாரும் அழகா தான் இருக்கீங்க எல்லோ ட்ரெஸ்ல.
சரி வாங்க, எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ஆமா சீக்கிரம் செல்ஃபி எடுக்கிறதா இருந்தா இப்பயே எடுத்துருங்க. நாங்க அங்க ராகிங் பண்ற இடத்துக்கு போறோம் நானும் குமாரும். அப்புறம் எப்படியும் நீங்க வளைச்சு வளைச்சு போட்டு எடுப்பீங்க இன்னைக்கு பூரா. காலேஜ் கிளாஸ் கவனிக்கலோ இல்லையோ இந்த வேலையெல்லாம் பாப்பீல.
ஆமா, ஃபர்ஸ்ட் டே இல்ல காலேஜ்ல செகண்ட் இயருக்கு எப்படியும் கிளாஸ்லாம் நடக்காதுல்ல?
அப்படிதான் நினைக்கேன். சரி நாங்க ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வந்துடுறோம். சீக்கிரம் செல்ஃபி எடுக்கிறதா இருந்தா எடுங்க, நாங்க போறோம்.
நீங்க எதுக்கு போறீங்கன்னு தெரியுது. ஃபர்ஸ்ட் இயர் கேர்ள்ஸை சைட் அடிக்கலான்னு தானே?
அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு தப்பு தப்பு. சீனியர் ஜூனியரை welcome பண்ண போறோம், அவ்வளவுதான்.
ம், நம்பிட்டோம் நம்பிட்டோம்.